அப்படித்தான் போடு, நல்லா டிஷும் டிஷும் குத்து குத்து, மூக்குல குத்து. ஆ அப்படித்தான் அப்படித்தான், ஆ அப்படித்தான் அப்படித்தான், நல்லா குத்து. ஏல மச்ச சட்டக்காரன் மேல ஏறி உட்கார்ல, உட்கார்ந்து மூக்குல குத்தல, அவன் மூக்கு விடல. இவங்களை திமிரு இருந்தா உன்னை தள்ளி விடுவான், விடாதல. அண்ணே, சூப்பரா குத்துனால வாங்கி ஒரு குத்து பாடின மூக்கு உடைஞ்சிருக்கும். ஆமாடா தம்பி, ஆ விடாத விடாத, அவன் முடி பிடிச்சி இழுத்து கீழே தள்ளு. அப்படித்தான் அப்படித்தான், என்ன மேல ஏறி உட்கார்ந்து நல்லா குத்து. ஆ அப்படித்தான் அப்படித்தான். அண்ணே எப்படி தள்ளி விட்டான் பாத்தியாடே? ஆமாடா தம்பி, நல்லா அடி போட்டிருக்கும். அவனுக்கு வேணும், இதுவும் வேணும், இன்னும் வேணும். யாருகிட்டல வம்பளுக்குடா. அப்படித்தான் முடிய பிடிச்சி இழு, விடாத, அவனை கீழே தள்ளு, மிதிச்சு தள்ளு.
ஏழை இதையால பக்கடியா எங்க வீட்டுல இதாமல பாப்போம். நல்ல போட்டு குத்துறான் பாரு. ஈழ அந்த மச்ச சட்டக்காரன் பச்சை சட்டக்காரன் தள்ளி விட்டு மூக்குல குத்துறான் பாரு.
ஆமாடி, சூப்பரா குத்துனால, பாட பாட நல்லா ஜாலியா இருக்கு. என்னத்துக்கு வந்த உடனே ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். ச்சே, எல்லாரும் உட்கார்ந்து நல்லா பார்த்துட்டு இருந்தோம். பொடுக்காத. என்னத்துக்கு இப்போ பக்கத்துல வந்து முடியும் முடியும்னு முழிக்கிற? நாங்க ஜாலியா இருந்தா உனக்கு பொடுக்காத. என்னத்துக்கு இப்போ ஆஃப் பண்ணி விட்ட? சொல்லுறியா என்னமா வருது?
ஆமல செத்த நேரம் தலை வலின்னு படுத்திருந்தேன். படுக்க விட்டியா? என்ன வரத்து வர. மஞ்ச சட்டையை குத்து, பச்சை சட்டையை குத்து, அவனை குத்து, ஈவனை குத்து, அவனை கீழே தள்ளு, அவனை போட்டு மீதி, அப்படி இப்படின்னு ஏல எல்லா பயவுளையும் இழுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சு கச்சக்கால அடிச்சு என்ன பாடு படுத்தி எடுக்க. ஏவா வீட்லயாவது உங்களை நடை ஏத்தி இப்படி டிவியை போட விடுதாலாட்டி இங்க வந்து உட்காந்துக்கிட்டு ஏமல இந்த பாடு படுத்தி எடுக்க.
அதானே பார்த்தேன், இன்னும் நீ வரல. உனக்கு யாராவது ஜாலியா சந்தோஷமா இருந்தா பொடுக்காத. ஒரு டிவி, அதுவும் லீவு நாள்ல எல்லாரும் சேர்ந்து டபிள்யூ டபிள்யூ பார்த்தோம், நல்ல ஜாலியா இருந்துச்சு. நீயும் பார்க்க மாட்டே, எங்களையும் பார்க்க விட மாட்டேன். ஏன்டா இப்படி பண்ணிட்டியோ தெரியல.
எட்டு வீட்டுக்கு கத்தி பாடா படுத்தி என்ன சத்தமா வச்சிருக்க, காது அடைக்குது, தலை வலி உசுறு போகுது. செத்த நேரம் தூங்குவேன் என்ன தூங்குனா தூங்க விடுதியா? அங்க போனா வந்துருதே, இங்க இருந்தா வந்துருதே, என்ன பாடு படுத்தி எடுக்கிற.
அதானே நேற்று நீ குசும்பு பேசிட்டு இருக்கும்போது கூட்டிட்டு வந்துட்டேன். அதுக்குதான் எம்பூட்டு கோவம். எங்கடா நம்மளை உட்கார்ந்து கதை பேச விட மாட்டான், இவன் மட்டும் நல்ல ஜாலியா சந்தோஷமா இருக்கானேன்டானே எம்புட்டு கோவம் உனக்கு. அதை சொல்லு. அதை விட்டு போட்டுட்டு டிவியை போட்டதுனாலதான் தலைவலிக்குன்னு சொல்லாத.
ஆமலே நான் யாருக்கிட்டையும் பேசினா உனக்கு பிடிக்க பிடிக்க மாட்டேங்கல? அந்த மாதிரி தான் நீ ஊர் பிள்ளைகளெல்லாம் குடியாந்து வீட்டுக்குள்ள வச்சு கச்சக்கால அடிப்ப, நான் வேடிக்கை பார்க்கணுமோ? உங்க பேத்தியாக்காரி என்னைக்காவது யாரையாவது நடையத்து வளாட்டி நீ மட்டும் இங்க வந்து கத்திக்கிட்டு கிடக்க. உனக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா இங்க வந்து கத்து கத்துன்னு கத்திருப்ப.
இல்ல நான் வாடம்ல, அப்புறமா நீ வா பேசிக்கலாம். இந்த ஆச்சி என் மேல கோவப்படும், நான் வாடேன்.
நீ போட்டி, நான் அப்புறமா வந்து உன்கிட்ட பேசுறேன், சரியா?
முடியல, சண்டை போடாத.
நானும் வரனே, நீ சண்டை போடாத. அப்புறமா வாச்சடியா அடியில தம்பி என்ன முழிக்கிற? எல்லாரையும் முடிக்க பத்திட்ட. இப்ப சந்தோஷம் தானே? சந்தோஷமா உட்கார்ந்து நாலு பேரை கூட்டி வச்சு நல்லா கதை பேசு, போதுமா? அதானே எதிர்பார்த்தேன்.
உங்க ஆத்தா வரட்டும், ஊர் பையெல்லாம் கூட்டி வச்சு நல்லா வீட்டுக்குள்ள கச்சக்கால் அடிக்கிறான் உன் மவன். சொன்ன பேச்சே கேட்க மாட்டேக்கானே, சொல்லுதனா இல்லையான்னு பாரு.
சொல்லு சொல்லு, நானும் அப்பா வரட்டும் சொல்லி கொடுக்கேன். நீ இந்த கிழவி ஊர் ஊரா போய் கதை பேசுது, அதை கேட்டதுக்கு நீ என்னைய என் ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்கார்ந்து டிவி பார்க்க விட மாட்டேங்கன்னு சொல்லுதே.
ஆமா சொல்லி கிழிச்சான். ஏலே எல்லா பேவளையும் இங்கே குட்டியாந்து அடைச்சி கச்சக்கால் அடிச்சு ஒரு வயசானவ தூங்குதான்னு நினைக்கிறியா? என்ன பாடு படுத்தி எடுக்கிற?
ஆமா, நீ மட்டும் எப்படி சின்ன பிள்ளை விளையாடுத, சரி விளையாண்டுட்டு போட்டுன்னு நினைக்கிறியா? இம்மூட்டு பெரிய உருவமா இருக்க, உனக்கே அந்த மனசு இல்ல. அப்புறம் நான் சின்ன பிள்ளை, நான் மட்டும் இப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கறிய, உனக்கே இது அசிங்கமா தெரியல?
ஆமால நல்ல பேச கத்துக்கல, புதுசு புதுசா ஃப்ரெண்ட்ஸு இருக்கோ ஃப்ரெண்ட்ஸுவோ பின்ன அப்படித்தான் இருப்ப. இருக்கட்டும் இருக்கட்டும், எங்க போயிட போற? அப்புறம் யாச்சி வாச்சின்னு வருவல்ல, அப்ப வச்சுக்கிறேன் கச்சேரிய.
வை வை, நானும் வச்சுக்கிறேன். சரியான ஆளுதான். உனக்கு நேரம் கிடைச்சா சந்தர்ப்பம் கிடைச்சா மட்டும் ஏலே ஐயா தர எங்கடா இருக்க அப்படின்னு தேடி வருவ. இல்லைன்னா என்கிட்ட எரிஞ்ச உழுத, அதுவும் அந்த சின்ன பிள்ளைகள் முன்னாடி எப்படி எரிஞ்சு உழுத. இருக்கட்டும் இருக்கட்டும், பாத்துக்கிறேன்.
பாரு பாரு, இப்ப மைனிக்காரி வந்துட்டால, அதனால உனக்கு என் மேல பாசம் எப்படி இருக்கும் கண்ணு மண்ணு தெரியுமா? அதான் கேக்குறவன் கேன என்ன எலி ஏரோப்ளேன் ஓட்டுமா அந்த கதையெல்லாம் இருக்கு. சேராதவ கூட சேர்ந்துக்கிட்டு என்ன அவமானமா படுத்துற. உன் அப்பன் வரட்டும், சொல்லி கொடுத்து முது தோலை உரிக்க வைக்கிறேன், அப்புறம் பாரு.
சொல்லு சொல்லு, எனக்கும் சொல்ல தெரியும். இனி என்கிட்ட வந்து பேசு, அப்புறம் இருக்கு உனக்கு. நல்ல மூடில இருந்தேன், என் மூடையே கெடுத்துட்டான். வெளியே போய் விளையாண்டுட்டு வந்து வச்சுக்கிறேன் உனக்கு கச்சேரிய. அப்பா அம்மா வரட்டும், அப்புறம் இருக்கு.
ஆமா சீமை தர அப்படியே கிழிச்சி கேப்ப நட்டுருவான். வரட்டும் வரட்டும், உன் அப்பனை ஆத்தாலும் உன் அப்பனை நான் தான் பெத்தேன், அவன்கிட்ட நான் சொல்லிக்கிறேன்.
சொல்லு சொல்லு, அப்புறம் இருக்கு பாடு.